ரெண்டு பாட்டு சரி குத்து குத்துக்கு அவரை விட்டால் வேறு கெத்து வேறு யாருமே இல்லை. உடனே போட்டுருவார். நம்ம உடங்கெல்லாம் கம்போசிங் உட்காரோம், சுச்சுவேஷன் சொல்லுவோம். அடுத்த அரை மணி நேரத்தில் லிரிக்ஸோட டியூனோட வந்து சாங் வந்து உட்காந்துரும். மெலோடி சொன்னால் மட்டும் என் படத்துக்கு போட மாட்டார், ரொம்ப தயங்குவார். அது காரணம் சிவகாசி படம், அதில் ஒரு மெலோடி சாங் இருந்துச்சு. இது என்ன இது என்ன புது உறவா, உயிருக்கும் உயிருக்கும் முதல் இரவா, நல்ல மெலோடி சாங்கு. சிவாசி படத்திலேயே மற்ற பாட்டை விட ரொம்ப ரசித்து ரசித்து மியூசிக் பண்ணார். மற்ற வாடா வாடா தோலா என்னத்தை சொல்லுவாங்க அதெல்லாம் ஒரு ரெகுலராக போட்டார். இது மட்டும் ரொம்ப ரசித்து போட்டார். படத்தில் இல்லை, வெக்ஸ் ஆயிட்டார். அதுக்கு அடுத்த படம் உட்காடுறோம், எல்லா பாட்டும் போட்டாச்சு. சார் சொல்லு ஒரு மெலோடி சார்னு மூஞ்சி செத்து போச்சு அவருக்கு. இவன் மெலோடி கேட்பான் வைப்பானா வைக்க மாட்டானா. அப்புறம் சார் ஃபாஸ்ட் பீட்டில் போயிடலாமா சார்? இல்லை சார் எல்லாமே ஃபாஸ்ட் பீட்டில் இருக்குது, ஒரு மெலோடி போடுவோம். டியூன் வரல சார் அவருக்கு. நான் எவ்வளோ சொன்னோம் வரல. அதுக்காக ஒரு மெலோடி போட்டோம், அதுவும் ஃபாஸ்ட்டாக போட்டார். அதனால் நம்ம இடத்துக்கு மெலோடி போடுறதுன்னா போடவே மாட்டார், வைக்க மாட்டாங்கிற ஒரு நம்பிக்கை. ஆனால் இந்த படத்தில் சூப்பர் மெலோடி. அது ரெண்டு குத்துங்கிறது நம்ம ரெகுலர் குத்து. அந்த மெலோடி ரொம்ப நல்லா இருந்துச்சு. அவர் ராசி பாருங்க, பாயில ஆஃப் பண்ணிட்டாங்க அதையும். அவர் நினச்சிருப்பார் இது நம்ம ராசியில் பேரரசு ராசி, அது பக்கத்தில் உட்காந்தனால மெலோடி கூட பாதியில் கட் பண்ணிட்டாங்கட்டு. நான் பண்ணல சார், அது என்னமோ. ஆனால் படம் சாங் நல்லா இருந்துச்சு. திருப்பி நான் போட்டு கேட்டுறேன். ஆராதியா ஆத்தாடி, யாரா தீயா பேசுறது அப்படின்னா அது ஆராதியா. இன்னைக்கு உங்கள் ஸ்பீச்சு தான். நீங்கள் தீபாக்கெல்லாம் பயமுத்துவாங்க, நீங்கள் பயந்துடாதீங்க. நீங்கள் உங்களுக்கு என்ன போல்டாக பேசுறதுக்கு ஆள் இல்லை இப்போ. அக்கா சினிமாவில் எல்லாருமே இப்படி பேசினா வாய்ப்பு போயிருமோ, அப்படி பேசினா அவங்க கூட மாட்டாங்களோ, இப்படி பேசினா அரசியல்வாதிகள் பிரச்சனை பண்ணுவாங்களோ, இப்படி பேசினா தேட்டர் கிடைக்காதோ, இப்படி அமைதியாக அமைதியாக நாசமாக போச்சு சினிமா ஃபீல்டு. பேசணும், யாரோ ஒருத்தர் பேசணும். வாய்ப்பு வருது வரல வச்சு செஞ்சிடணும். தமிழச்சி வரும்ல வீரம்.
ஆ ஆமாம், நம்ம நடிப்பில் காட்டுற மாதிரி இல்லையோ, பேச்சில் அது தமிழ் வச்சு நம்ம காட்டிடணும். கவலைப்படாதீங்க, கண்டிப்பாக நம்ம இயக்குனர்லாம் ஒரு ஹீரோ போகிறதுக்கு தமிழ்காரனும் பார்ப்பாங்க, ஒரு வில்லனை போகிறதுக்கு தமிழ்காரனும் பார்ப்பாங்க, துணை நடிகர்லாம் தமிழ்காரனாக இருக்குன்னு பார்ப்பாங்க. கதாநாயகி பார்க்க மாட்டோம். எந்த டேரக்டரும் அது வந்து நம்மளுக்கு யார் கரெக்டாக இந்த படத்துக்கு கதையாக இருக்குமோ கரெக்டாக இருக்குமோ அதை போட்டுருவாங்க.
எஜமான்ன்றது ஒரே ஒரு ஆள் தான், அது சிவபெருமான். எந்த கோயிலில் சிவன் கோயிலில் போனாலும் அவங்க மந்திரம் சொல்லும்போது எஜமானசிய சிவகோத்ரோத்பவசிய அப்படின்னு ஆரம்பிப்பாங்க. டைட்டில் பஞ்சத்தில் நானும் கோயிலுக்கு போனப்போ இது இந்த கேட்ட உடனே சரி எஜமான் தான் டைட்டில்னு ஏவிஎம் படத்துக்கு, ரஜினி சார் படத்துக்கு வச்சேன். அவ்வளோதான். அது கூட தெய்வம் தந்த பரிசு தான். புரியுதம்மா? எஜமான் ஒரே ஆள் தான். நான் சின்ன வயசுல முதல் படம் பண்ண ஆரம்பிச்சப்போ இப்போ எங்கிட்ட ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டர் இருந்தார். ரொம்ப வாள், ரெட்டை வாள். அவன் செல்வமணி சாரோட கிளாஸ்மேட்டு. அவன் ஒன் சைடாக தான் அவன் பேசுனா ஒரே தடவை தான் பேசுவான். அதுக்கப்புறம் நான் திருப்பி சொன்னேன் இது மாற்றிக்கிட்டான்னா அது மாற்றிக்கவே மாட்டேன். சார் இந்த கேரக்டருக்கு ஆனந்தராஜன் நம்ம கிளாஸ்மேட் இருக்கான் சார், அவனை கூப்பிட்டு வந்திருக்கான் சார்ன்ட்டான். என்னுடைய முதல் படத்தில் அவருக்கு அதுதான் முதல் படம், உரிமை கீதம் படத்தில் 1988. ஸோ நானும் சின்ன பையன், அவனும் சின்ன பையன். இப்போ ஓகேவா? சந்தோஷமா? ஸோ ரெண்டு பேரும் விளையாடணும் அந்த படத்தில். நான் இயக்குனராக விளையாடினேன், அவர் வில்லனாக விளையாடினார். என்ன ஒரு கொடுமை என்னன்னு நான் ரொம்ப கொடுமை பண்ணிட்டேன் அன்றைக்கி. அவருக்கு நம்ம படத்தோடு சேர்ந்து இன்னொரு படமும் அவருக்கு வாய்ப்பு கிடைச்சது. சண்முகப்பிரியன் இயக்குனர் அவர்கள் இப்போ இல்லை, அவருடைய படம் அந்த படத்துலையும் வாய்ப்பு கிடைச்சது.
எல்லாரும் பேசி கடைசியாக பேசுறதுக்கு எதுவும் மிச்சமில்லாத நேரத்தில் இருந்தாலும் வந்து முகுந்தன் வந்து என்னுடைய மிகச்சிறந்த நண்பர், ஆகச்சிறந்த நண்பர். அவர் வந்து என்ன சார் என்னுடைய படத்துக்கு நீங்கள் வரணும் இன்விடேஷன் கொடுத்தாரு. நான் நிச்சயமாக வரேன்னு சொல்லி இங்கே வந்த பிறகு இந்த விழாவில் கலந்துட்ட பிறகு அவர் என்கிட்ட ஒரு விஷயம் சொன்னார். உண்மையிலேயே வந்து அது தமிழ் சினிமாவில் இது வரைக்கும் அவர் நடக்காத ஒரு பிரம்மாண்டமான ஒரு விஷயம். அதை நான் சொன்னால் நல்லா இருக்காது. அந்த படம் ரிலீஸ் ஒருவேளை சக்ஸஸ் மீட் என்னை கூப்பிட்டாரு, அந்த விஷயத்தில் சொல்கிறப்போ நிச்சயமா. ஏன்னா ஒரு மிகச்சிறந்த கலைஞன் வந்து எப்படி மிகச்சிறந்த கலைஞன் ஆகிறான்னா, எதுவுமே இல்லாதப்போ ஒரு பிரம்மாண்டமான விஷயத்தை சாதிக்கிறவன் தான் மிகச்சிறந்த கலைஞன். கலைஞனுக்கு முதல்ல எது பெரிய விஷயம்னா பணம் இல்லை, அறிவு தான் மிகப்பெரிய விஷயம். பணம் இருக்கும்போது பிரம்மாண்டமாக இருக்கலாம், பணம் இல்லாத போது அறிவால பிரம்மாண்டமாக யோசிக்கலாம். அப்போ இந்த பிரம்மாண்டமான படத்தை இன்னைக்கு தயாரிப்பாளர் வந்து ஆங்கருக்கு முதல்ல செட்டில்மெண்ட் பண்ற அளவுக்கு வசதியா வச்சிருக்காருன்னா அது எனக்கு தெரிஞ்ச முதல் டைரக்டர் இவர் தான். நான் ஒரு 10 வருஷமா இந்த ஏறக்குறைய வந்து ஒரு 2000 திரைப்படங்களுக்கு நான் வந்து கலந்துகிட்டு இருக்கேன். 2000 திரைப்படம் கலந்துட்டு இருக்கேன். அதுல வந்து ஒரு இயக்குனருக்கு அந்த தயாரிப்பாளர் செட்டில்மெண்ட் வந்து ஆங்கருக்கு வந்து பிஃபோர் ஃபங்க்ஷனுக்கு கொடுத்தது இதுவாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன் அண்ணாதுரை. அதுபோல் வந்து ஒரு தயாரிப்பாளர் வந்து அழகாக வந்து பிளானாக எழுதிக்கிட்டு வந்து எல்லாரையும் விடாமல் படிச்சிருக்கீங்க. அப்போ உங்களுடைய உரையிலேருந்து உங்க நான் ஒன்று தெரிஞ்சுக்கிட்டேன், நீங்கள் படத்தையும் நீங்கள் அவ்வளோ பிளான் பண்ணி தான் எடுத்திருப்பீங்க நினைப்பேன். பட்ஜெட்லேருந்து அதை வந்து வேற ஒருத்தர்கிட்ட எதிர்பார்க்காம என்ன செலவோ அந்த செலவுக்குள்ளே பணத்தை சரி பண்ணி கொண்டு வந்து ஒரு குறுகிய காலத்துக்குள்ளே நீங்கள் இந்த படத்தை சிறப்பாக பண்ணியிருக்கீங்க. உங்களுக்கு என்னோட வாழ்த்துக்கள் அண்ணாதுரை. எங்களுக்கும் நீங்கள் எந்த பேலன்ஸும் இல்லை, எங்கள் தொழிலாளர்களுக்கும் எந்த பேலன்ஸ் இல்லாமல் நீங்கள் படத்தை நீங்கள் வச்சிருக்கீங்க. உண்மையில் முகுந்தனுக்கு வந்து மிக மிக பெரிய வாழ்த்துக்களை சொல்லணும். அவங்களுக்கு இந்த மேடையில் வந்த பிறகு எனக்கு தெரிஞ்சது, அந்த விஷயத்த இவங்க எல்லாம் சேர்ந்ததால தான் பண்ண முடிஞ்சது முகுந்தனால. ஒரு கேப்டனுக்கு வந்து எது வந்து மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும்னா அவனோட படை தான் வெற்றி கொடுக்கும். அப்போ ஒரு இயக்குனருக்கு அவங்களுடைய டெக்னீஷியனும் ஆர்டிஸ்ட்டும் தான் அந்த படம் வெற்றி அடையிறது மிகப்பெரிய பலமாக இருப்பாங்க. இந்த அணி வந்து மிகப்பெரிய பலமான ஒத்துழைப்போட இயக்குனர் கொடுத்துருக்கு. அது வந்து இந்த திரையில பார்க்கும்போது எனக்கு ரொம்ப நல்லா தெரிஞ்சது.